பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு, அதாவது இந்த பவர் நம்பரு சி போர்டில் பவர் வைக்கக்குள்ளேயே இந்த கிராஸில் வந்து பவர் வைக்கணும். ஸோ அதை மொதல் நாள் ஏபிக்கு வந்ததுனால நம்ம என்ன பண்ண நினச்சிருந்தோன்னா, சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு நம்பர் மாற்றி வச்ச மாதிரி கணக்கு வருது பார்த்தீங்களா. சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு ஏழு வருதுன்னா இந்த தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒம்பது பிசிக்கு வந்திருக்கணும். ஆனால் இந்த பத்து வந்து வீக்லி சார்ட்டில் வந்து பெண்டிங் நம்பர் தான். ஸோ நேற்று வந்து சி போர்டை வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ எடுத்துமே கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஜீரோவாவது ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கலாம். ஏன்னா ரெண்டை காமனாக வச்சுக்கிட்டு இரநூத்தி ஐம்பது, அதே மாதிரி இரநூத்தம்பதுன்னு காமிக்கணும். அதுதான் ஜீரோ வச்சு தான் நான் அறுநூற்றி முப்பது கொடுத்துருந்தேன். பட் சி போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ வரும்னா இந்த பத்துங்கிற பெண்டிங் நம்பர் இது நான் கொடுத்துருந்தவங்களுக்கே தெரியும். ஒரு வாரம் தள்ளி பத்து வருதுன்னா ஒரு வாரம் தள்ளி பத்து வந்திருக்கணும். அதாவது இந்த எண்பத்தி ரெண்டு கிட்ட பத்து வந்திருக்கணும். ஸோ அந்த பெண்டிங் நம்பர் வருதுன்னா அதை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக லேட் ஆகுதுன்னா வச்சுக்கோங்களேன், ஸ்ட்ரெயிட்டாகவே கொண்டு வருவோம். அதை தான் ரெண்டு பத்தையும் ப்ளஸ் பண்ணி நேற்று பவரில் கொண்டு வந்துட்டோம் ஃபோர் டிஜிட்டுக்கு. ஸோ இதில் தான் நேற்று மிஸ் பண்ணிட்டோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சேம் மெத்தடில் என்னென்னு பார்ப்போம். அதுவும் நேற்று வந்து ஏர்லியில் வந்து சிங்கிள் போர்டு மெத்தடில் நேற்று ஏபி ஐம்பத்தொன்று ஸ்ட்ராங்காகவே கொண்டு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா இப்போ ஜீரோவுக்கு ஜீரோ நிப்பாட்டியிருப்போம். அப்போ ஜீரோவுக்கு கீழே என்ன நம்பர் வைக்கிறானோ அந்த நம்பரை நிறுத்தணும். ஒன்றுக்கு ஒன்று நிறுத்திட்டான். அப்போ ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஆறுக்கு ஆறு. அப்போ மேலே இருக்கிற ஏ போர்டு ஆறுக்கு ஆறுனா மேலே இருக்கிற அஞ்சாம் நம்பர் ஏ போர்டுக்கு வரணும். ஸோ இந்த மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா ஏபி ஐம்பத்தொன்று ஸ்ட்ராங்காகவே எடுத்துகிட்டு வந்துட்டான். இதே மெத்தட் எப்படி பார்த்திங்கன்னா இப்போ வீக்லி சார்ட்டில் பார்த்தோமா, ஸோ பி போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோன்னு நிப்பாட்டியிருப்பான். அதுக்கும் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஒரு நாள் தள்ளி ஜீரோ எடுத்துகிட்டு வந்திருப்பான். இந்த நாலாம் நம்பர் ஒரு நாள் தள்ளி நாலாம் நம்பர் வந்திருக்கணும், ஆடத்துக்கு வரல. இப்போ அதே மறுபடியும் ஜீரோ நிப்பாட்டி இருக்கிறோம். ஓகேங்களா? ஜீரோ நிப்பாட்டக்குள்ளே இந்த ஜீரோ சாரி நாலு வந்து பி போர்டுக்கு வரணும். ஆனால் இப்படி இருக்கக்குள்ள போர்டு கண்டிப்பாக மாற்றியும் வைக்கலாம். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா ரெண்டு போர்டுக்கு மாற்றி வைக்கணும். அப்போது ஒரு நாலு பி போர்டுக்கு வரணும். அப்போ ஜீரோ நேரத்துக்குள்ளே இந்த மேலே இருக்கிற சைபர் நாலு அப்படியே வெளியில் எடுத்துகிட்டு வரணும். சைபர் நாலு அல்லது நாற்பதுன்னு வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ அதே ஆறு ஒன்றுக்கு பவர் ஆறுங்குள்ளே அஞ்சுக்கு பவர் ஜீரோன்னு வரணும். ஸோ சி போர்டுக்கு ஜீரோ வரணும். மறுபடியும் ஜீரோ ரிப்பீட் ஆனால் இங்கே கூட பார்த்தீங்கன்னா ஜீரோ நிறுத்தியிருப்போம். ஓகேங்களா? ஜீரோவுக்கு பவர் அஞ்சு வைக்கக்குள்ளே ஸோ அஞ்சு ஜீரோ சி போர்டுக்கு வரணும். ஸோ வரக்குள்ளே ஒரு ஒரு வாரம் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ அஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டான். இப்போ இந்த டைம் என்ன பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஸோ இன்றைக்கே எடுத்துகிட்டு வரலாம்.
ஜீரோவோ அஞ்சோ சி போர்டு வந்துச்சுன்னா பிசி நாற்பது அல்லது ஜீரோ நாலு பிசியை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் ஆல் போர்டு நம்ம எடுத்துக்கிறது நல்லது. இப்போ ஒரு நம்பர் நிறுத்துறானோ அல்லது பவர் வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த நம்பருக்கு பக்கத்து நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா பவர் நம்பர் அல்லது நிறுத்தி கொண்டு வரணும் பக்கத்தில் உள்ள நம்பர். ஸோ உதாரணத்துக்கு பி போர்டு ரெண்டுக்கு ரெண்டுனா சி போர்டு அஞ்சுக்கு அஞ்சு வரணும், பவர்னு முடிச்சிருப்போம். ஸோ பி போர்டு ரெண்டுக்கு ரெண்டு எட்டுக்கு எட்டு வரணும், பவர்னு முடிச்சிருப்பான். ஏன்னா பக்கத்து நம்பரை அதே நிறுத்தணும், ஆனால் பவரில் கொண்டு வந்துடுவான். ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஏழுக்கு ஏழுனா இந்த ஜீரோவோ அஞ்சோ பி போர்டு வந்திருக்கணும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருப்பான், இந்த மூணாம் நம்பரையே பவர்னு எடுத்துகிட்டு வந்திருப்பான். ஒரு சில டைம் இந்த மெத்தடில் எடுப்பான். இந்த இடம் மட்டும் மிஸ் ஆகிருக்கும். நேற்றுக்குமே அதே சேம் பேட்டர்ன் தான். எட்டுக்கு மூணு பவர்னா அஞ்சுக்கு ஜீரோ பவர்னு முடிச்சிருப்போம். ஸோ அதே கான்செப்ட் தான். இப்போ வந்து பி போர்டு ஜீரோக்கு ஜீரோனா பக்கத்தில் உள்ள நம்பர் ஸோ ஆறுக்கு ஆறு இல்லைன்னா ஒன்று வரணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதை வந்து திருப்பலாம், ஓகேங்களா, ஒன்பதாக திருப்பலாம். ஏன்னா இந்த ஆறு ஒன்பது வரக்குள்ள மட்டும் அதை திருப்பி வைப்பான். அப்படி பார்க்கல சி போர்டு ஒன்பது நாலு வரணும். அல்லது ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோக்கு ஜீரோ ரிப்பீட் ஆகக்குள்ள ஏ போர்டு ஏழு வரணும். அப்போ ஏழ்நூற்றி நாலு ஏழ்நூற்றி நாற்பது இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரணும். ஸோ இது இந்த பேட்டர்ன் படி பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் அப்போ நேற்றுக்கே வந்து பார்த்திங்கன்னா பிசி வந்து முப்பத்தி ஒம்பதோ முப்பத்தாறோ இதுதான் வந்திருக்கணும். அதை வச்சு தான் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த சி போர்டு ஏழு, அதை ஏ போர்டு எடுக்கக்குள்ள இந்த அறுபத்தி ஏழுக்கு ஃபுல் பவர் பன்னெண்டு, எழுநூற்றி பன்னெண்டுன்னு வச்ச மாதிரி கணக்கு வருது. ரெண்டு டைரக்ஷனுமே எடுத்துக்கிட்ட மாதிரி வருது, ஓகேங்களா, பவரில். அப்போ அதே மறுபடியும் அந்த ஏழுக்கு மேலே எப்பயுமே ஒரு நாள் தள்ளி கொண்டு வருவான். ஸோ இந்த முப்பத்தி ஒம்பது பிசிக்கு ஒரு நாள் தள்ளி வந்தால் முப்பத்தொம்போதோ முப்பத்தி நாலோ இன்றைக்கி வரணும். ஏன்னா சி போர்டு ஒம்பது நாலு, பி போர்டு ஒம்பது நாலு வரக்குள்ள நம்ம வந்து அந்த ஜீரோ நாலு நாற்பது இந்த முப்பத்தொம்போதை நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு, ஓகேங்களா, ஃபோர் டிஜிட்டுக்குள்ளே தொண்ணூற்றி மூணு இருக்கும், ஓகேங்களா. ஃபோர் டிஜிட்டுக்குள்ளே தொண்ணூற்றி மூணு ஸ்ட்ரெயிட்டாக வந்துருச்சுன்னா இதே நம்பரை மறுபடியும் பவர் வச்சு தான் திருப்பணும். ஸோ முப்பத்தொம்போது திருப்பணும், பட் எண்பத்தொம்போதுன்னு வச்சுக்கிட்டோம். ஆனால் இதை விட நம்மளுக்கு இன்றைக்கி வந்து ஈஸியாக இருக்கிற நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பவரில் எடுத்துகிட்டு வந்திருப்போம் தொண்ணூற்றி அஞ்சு. இதுக்கு ஃபுல் பவரு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது, அது திருப்பி ஜீரோ நாலுன்னு வச்சுக்கிட்டோம், ஓகேங்களா. மறுபடியும் நம்மளுக்கு இந்த நம்பர் ஃபுல் பவர் வச்சுட்டால் மறுபடியும் இதை திருப்பி தான் வைக்கணும். இதிலேருந்து ரெண்டு நம்பர் வருதுன்னா அது ஜீரோ நாலு அல்லது நாற்பதுன்னு வரணும். அது பிசிக்கு தான் வரணும். நம்ம காமனாக இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சிக்கு ஜீரோ நாலு நாற்பது இந்த மாதிரி வரணும்.
இப்போ ஏபிபிசிஎஸ்சிக்கு ஜீரோ நாலு நாற்பது நம்ம எடுத்துருக்குறோம். அது போக பிசிக்கு ஒரு முப்பத்தொம்போதுன்னு நம்ம எடுத்துருக்குறோம். ஓகேங்களா? அப்போ அடுத்தது இன்னொரு பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கே ஏபி வந்து எழுபதோ சாரி எழுபத்தி ரெண்டோ இருபத்தி ஏழோ வந்திருக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பி போர்டில் இந்த நம்பர் நிப்பாட்டக்குள்ளே தான் அதுக்கான ரூட்டே எடுக்கிறோம். ஓகேங்களா? இந்த பி போர்டில் ஏழுக்கு ஏழு நிப்பாட்டக்குள்ளே மேலே இருக்கிற எண்பது அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஆல் போர்டுக்கு எண்பதுன்னு வரணும். ஸோ ஏசியில் எண்பது கொண்டு வந்திருப்போம். அடுத்தது பி போர்டில் பவர் வச்சாலும் சேம் பேட்டர்ன் தான். ஸோ பவர் வச்சுருக்கிறோம். இந்த ஜீரோ ஏழு ஆல் போர்டு வரும்னு நான் எதிர்பார்த்துருந்தேன். பவர் வைக்கக்குள்ளே ஒரு ஜீரோ வச்சதுனால ஒரு ஏழு வந்திருக்கு. அடுத்தது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒன்றாம் நம்பர் நிப்பாட்டிக்கிறான். இப்போ இந்த அறுபத்தி ரெண்டு ஓகேங்களா, இந்த அறுபத்தி ரெண்டு எடுத்தால் ஆல் போர்டு அறுபத்தி ரெண்டு வரணும். அப்படி அறுபத்தி ரெண்டு வந்தால் ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏபியில் வந்து எழுபத்தி ஒன்று, ரெண்டு நாள் தள்ளி எழுபத்தி ஒன்று. இன்றைக்கே அந்த நம்பரை வந்துச்சுன்னா, அல்லது ஏ போர்டு ஏழு வர சான்ஸ் இருக்குது. ஏழு வந்துச்சுன்னா அது எழுபத்தி ஆறு வச்சு ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா பி போர்டில் பவர் வச்சுருப்பான். இந்த ஏசி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் ஏசியில் எழுபத்தொம்போதுன்னு வரணும், ஆனால் தொண்ணூற்றி ஏழுன்னு திருப்பிக்கிட்டான். அதே மாதிரி பி போர்டில் நம்பர் நிப்பாட்டி இருக்கிறான். இந்த ஏசியில் உள்ள ஏழு ரெண்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏசிக்கே வரணும். அப்படி வந்துச்சுன்னா கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டு வரணும். பட் இது சேஞ்ச் பண்ணி வைக்கலாம். அது நான் கொடுக்கல, நம்பர் கொஞ்சம் டைப் பண்ணி கொடுக்குறேன் இந்த மெத்தடு. அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு வந்து சி போர்டில் வைக்கிற நம்பரை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரணும். ஏன்னா ஏழு ரெண்டு வரணும். அதே கான்செப்டில் அந்த சி போர்டில் மேட்ச் ஆகும் பாருங்கள், ஆறுநூற்றி பத்தொம்போது ஆறுநூற்றி பத்தொம்போது ஓகேங்களா. இதுக்கு முன்னாடி இதே நம்பரு எங்கே மேட்ச் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து பக பவரில் வந்து மேட்ச் ஆகிருக்கும். ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தி ஏழு பவரில் மேட்ச் ஆனிச்சுனால் இந்த டேரக்ஷன் மட்டும் பார்த்துங்க. கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தி ஏழு. அப்படியே நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் மேலேருந்து கீழே பார்க்கணும். ஐநூற்றி எழுபது அதை வந்து ஐநூற்றி பத்துன்னு வச்சுக்கிட்டோம். இப்போ அதே சேம் பேட்டர்ன் தான் இது. நேற்றுக்கே இன்றைக்கே நேற்றுக்கே வந்திருக்கணும். கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பத்தொம்போது அறுநூற்றி பத்தொம்போதுனா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இந்த முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு நேற்றுக்கே வந்திருக்கணும். இருக்கிற மாதிரி ஏபிபிசி ஏசிக்கு வரலைன்னா இன்றைக்கி ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ டேரக்ஷன் வந்து ரெண்டு டேரக்ஷனுமே வரலாம். ஓகேங்களா? இரநூத்தி எழுபத்தி மூணு அல்லது முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு வரலாம். ஸோ பாக்ஸில் கூட திருப்பி வைக்கலாம். ஏன்னா இன்றைக்குமே மேட்ச் ஆகுது. இந்த ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு மேட்ச் ஆகும் பாருங்கள். ஏழ்நூற்றி அறுபத் சரி இரநூத்தி அறுபத்தொன்று இரநூ ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நூற்றி அறுபத்தி ஒன்று எழுநூற்றி இருபது எழுநூற்றி இருபதுன்னு வைக்கணும். ஸோ இப்படி வரக்குள்ள ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ரெண்டுலேயுமே முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுலேயும் எழுபத்தி ரெண்டு வருது, எழுநூற்றி இருபதுலேயும் நம்மளுக்கு ஏழு ரெண்டு காமனாக இருக்கிறதுனால இதை வந்து ஃபோர் டிஜிட்டில் இன்றைக்கி கொண்டு வரலாம், ஒரு சான்ஸ் இருக்குது. இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி காமனாக வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ நாலு நாற்பது இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு வரது வாய்ப்பு இருக்குது. ஏபிக்கு வந்து எழுபத்தி ஆறு அப்படி வந்தால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏபிக்கு எழுபத்தாறு. ஸோ அதே மாதிரி த்ரீ டிஜிட்டில் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, எழுநூற்றி இருபத்தி மூணு, இரநூத்தி எழுபத்தி மூணு, எழுநூற்றி நாலு, அறுநூற்றி எழுபத்தஞ்சி, எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு, முந்நூற்றி சாரி எழுநூற்றி முப்பத்தி ஒம்பது. ஃபோர் டிஜிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டுக்கு நான் அந்த சி போர்டு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அது முடிஞ்சால் திருப்பி பாக்ஸில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது மூணு ஏழு ரெண்டு ஜீரோன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து அந்த ஃபோர் டிஜிட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வரலாம். இது உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.